வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரருட்கருணையினாலே வாழ்க்கையிலே அனைத்து நலமும் வளமும் பெருகட்டும். இன்று பஞ்சமி. பஞ்சமி என்று சொன்னால் சக்தி கணபதிக்குரியது, அன்னை வைஷ்ணவிக்கு உரியது. பஞ்சமி என்று சொன்னால் இன்றைய நாளை ஆட்சி செய்யக்கூடிய திதிக்கு உரியவர் குரு என்று கொள்ள வேண்டும். இன்று வெள்ளிக்கிழமை, எனவே நாளுக்குரிய தேவதை பிருகு என்று சொல்லக்கூடிய அந்த வெள்ளி சுக்கிர வேந்தே என்ற சுக்கிரன் இருக்கலாம். எனினும் திதி பஞ்சமி என்பதால் அதற்கு ஆட்சி செய்பவர் குரு. எதற்கு இந்த திதியை அறிய வேண்டும்? எதற்காக தினமும் திதி தேவதைகளின் பெயரை சொல்ல வேண்டும்? எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கேள்விதான். ஒரு காலகட்டத்திலே ஒரு பெரிய அதிகாரி அவரது மகளின் திருமண வாழ்க்கையிலே மிகுந்த சிக்கல்கள் இருந்தன. உடனே கேரளாவிலே ஒரு பெரும் ஜோதிட விற்பனராக கருதப்பட்டவரை காணச் செல்கிறார். இங்கே ஒரு கோயிலில் என்ன ஆச்சுன்னா, ஒரு பெரிய கோயிலில் ஒரு விக்கிரகத்தில் ஒரு பூஜை செய்யும்போது ஒரு பின்னம் ஏற்பட்டதாக அங்கே இருப்பவர்கள் கருதினார்கள். இதெல்லாம் ஒரு 30-40 வருடங்கள் முன்னால். அதை கருதும் பொழுது அதற்கான தீர்வு வேண்டி பிரசன்னம் பார்க்க கேரளாவிற்கு சென்றார்கள். அப்பொழுது அந்த கேரளாவில் இருக்கக்கூடிய பெரியவர் சில வழிமுறைகளை சொன்னார். அது அவ்வாறே அந்த கோயிலில் நடந்துருச்சு நல்லதா. அப்போ அவர் சொல்கிறார், இந்த கோயிலுக்குள்ளே, இந்த விக்கிரகத்துக்குள்ளே, இதுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு ஹேர்லைன் கிராக்கு இது உருவாகும் போது ஏற்பட்டிருக்கும். இதற்கான நவீன கருவிகள்லாம் ஒரு 20 வருஷம் கழித்து கண்டுபிடிப்பாங்க. அப்போ இதை செக் பண்ணி பாருங்கள், நான் சொன்னது உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னார். அவர் காலம் சென்றப்பன்னு அதே போல் செக் பண்ணாங்க. அதே மாதிரி அந்த விக்கிரகத்துக்குள்ளே ஒரு சின்ன ஹேர்லைன் கிராக் இருந்திருக்கு. அப்போ வருங்காலத்திலே அவர் காலத்தை கடந்து என்ன நடக்கும் அப்படின்றதும் அவர் பிரசன்னத்தின் உண்மைத்தன்மை 20 வருடம் பிறகு தெரியும் அப்படின்னு சொன்னதும் நினைத்த உடனே இந்த அதிகாரி ஒரு அனுபவத்தை பகிர்ந்தார். இவருடைய மகள் திருமண வாழ்க்கையில் எக்கச்சக்கமான சிக்கல். அந்த அம்மா வந்து ஒரு பிஸ்னஸும் பண்ணுறாங்க, அந்த பிஸ்னஸ்லேயும் எக்கச்சக்கமான ப்ராப்ளம். உடனே அவரை இவர்கள் காணச் செல்கிறார்கள். காணச் சென்றதும் அந்த பொண்ணு சொல்லிச்சு, சார் என் ஜாதகத்தில் சுக்கிரன் சரியில்லைங்கய்யா, சுக்கிரனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, 7ஆம் இடத்து அதிபதியும் கெட்டு இருக்குது, அதனால தான் 7ஆம் இடத்து அதிபதி கெட்டதால் தான் எனக்கு பிஸ்னஸ் ஆகட்டும், ஏன்னா 7ஆம் இடம் என்பது பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பையும் சொல்லும், கணவரையும் சொல்லும், எல்லாம் சொல்லும், அதனால தான் எனக்கு எல்லாம் பிரச்சனை அப்படின்னு. அப்படியாம்மா, எனக்கு அதெல்லாம் எனக்கு அதிகம் தெரியாது, இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச வகையில் 2 லைனில் சொல்கிறேன்னு சொல்ல ஆரம்பித்தார். சொல்லிவிட்டு அந்த பிரச்சனையை சொல்லிவிட்டு, நீ இந்த ஒரு குறிப்பிட்ட கோயிலுக்கு போயிட்டு வா, பிரச்சனை சரியாயிடும் அப்படின்னோடனே இந்த பொண்ணு, ஐயா எப்படி சரியாகும் அப்படின்னுச்சு. உத்திரகோச மங்கை அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது, அங்கே நாகநாத சுவாமின்னு இருக்கார். உத்திரகோச மங்கையில் சென்றால் மூன்றே மூன்று கிரகங்கள் தான் அந்த ஆலயத்தில் இருக்கும். ஏனென்றால் அதெல்லாம் வேர்ல்டு ஓல்டஸ்ட் டெம்பிள். என்ன மூன்று கிரகங்கள்? சூரியன், சந்திரன், செவ்வாய். சிவன், சக்தி, முருகன் என்ற நிலையில். அப்போது ஜோதிடத்தை மூன்றை வைத்தே கணக்கிட முடியும் இல்லையா அப்படின்னு அந்த பெரியவர் கேட்டார். அந்த பெண், ஆமாம் ஐயா, என்ன சொல்லுங்க அப்படின்னு அவங்களோட போனவங்கெல்லாம் கேட்டாங்க. அப்பொழுது அவர் சொன்னார், மன்னார்குடி கிட்ட அவிக்கூர் டு மதுக்கூர் போகிற ரூட்டில் சத்தியஹஸ்த கணபதி, மெய்கை கணபதினு ஒரு கணபதி இருக்கார். அங்கே இருக்கக்கூடிய நீரின் பெயர் ஸ்ரீவித்யா தீர்த்தம் அப்படின்னு அங்கே பக்கத்தில் ஓடிட்டு இருக்கிற நீரின் பெயர். அந்த இடத்திலே ஹரிஹரன் அப்படின்னு பிரசன்ன மார்க்கம் என்ற நூலை அருளியவர். அவர் சென்று வழிபடுகிறார். ஏன்னா நிறைய பேருக்கு ஸ்ரீவித்யா உபாசனை பண்ணுறோம், சக்தி உபாசனை செய்கிறோம், நமக்கு அதில் ஒரு பெரிய நல்ல நிலைகள் ஏற்பட வேண்டும், இந்த பராசக்தியின் கருணை நமக்கு இருக்க வேண்டும். அதற்காக சொல்லப்பட்டது இந்த மெய்கை கணபதி என்கிற சத்தியஹஸ்த கணபதி. 24 ரிஷி பத்தினிகளும் தினமும் வெவ்வேறு இடத்திலே வடிவத்திலே வந்து வழிபட்டு செல்லக்கூடிய ஒரு கணபதி. அகஸ்தியரும் லோபாமுத்திரை அன்னையும் தினமும் வழிபடக்கூடிய கணபதி சத்தியஹஸ்த கணபதி என்று சொல்லக்கூடிய மெய்கை கணபதி. இந்த மெய்கை கணபதியை வணங்கி ஹரிஹரன் என்பவர் பிரசன்ன மார்க்கம் அப்படின்னு ஒரு நூலை பல ஆயிரம் ஆண்டுகள் முன்னால் எழுதுகிறார். அதை வச்சுதான் இப்போ பிரசன்ன ஜோதிடமெல்லாம் சொல்கிறாங்க. அந்த ஹரிஹரனிடம் கேட்கிறார் அவருடைய மாணவர், ஐயா ஒரு பொண்ணோட ஜாதகத்தில் லக்னத்தில் குரு இருக்குது, இல்லை சுக்கிரன் இருக்குது, சந்திரன் இருக்குது, அழகு இருக்குது, அறிவாற்றல் இருக்குது, பெண்ணோட ஜாதகத்தில் 4ஆம் இடத்துல எந்த ஒரு பாப கிரகமும் இல்லை, அதே போல் நல்ல முகூர்த்தம் பார்த்து தான் திருமணமெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க, 7க்குடையவன் 8ல் இல்லை, 8க்குடையவன் 7ல் இல்லை, 7ஆம் அதிபதி எந்த கிரகத்தோட கெடவும் இல்லை, 5ல் நல்ல சிந்தனைகள் தரக்கூடிய கான்ஷியஸ் மைண்டுன்ற 5ஆம் இடத்துல நல்ல கிரகங்கள்லாம் இருக்குது. இத்தனையும் இருந்து ஏன்யா சில பெண்கள் வாழ்க்கையில் திருமணத்தில் ஒரு சங்கடம் வருது, ஆண்கள் வாழ்க்கையிலையும் சங்கடம் வருது, ரிலேஷன்ஷிப்பு தானே வாழ்க்கையில் முக்கியம் அப்படின்னு கேட்குறார். அப்போ அவர் சொல்கிறார், முதலிலே திதியை பற்றிய புரிதல் வேண்டும். ஜாதகத்திலே ஜோதிடத்திலே கிரகங்களை பார்ப்பதற்கு முன்னால் திதியை பற்றிய புரிதல் வேண்டும். சூரியன் என்பவன் தந்தையாக, சிவனாக, வலது கண்ணாக, தலையாக நிற்கின்றான். சந்திரன் என்ற பராசக்தி இடது கண்ணாக, தாயாக, மனமாக இருக்கின்றாள். சூரியன் என்கிற ஆத்மாவும் சந்திரன் என்கின்ற அந்த மனமும் எந்த அளவுகேடுல இருக்குன்னு பார்க்கணும். ஒரு 12 டிகிரி நகரும்போது அந்த டிஃபரன்ஸை வச்சு நாம் திதி என்று கணக்கிடுகிறோம்.
12 × 15 என்று கணக்கிட்டால் 180 டிகிரின்னு வரும். 180 + 180 = 360. உலகம் 3D holographic illusion. அப்பொழுது இந்த திதிகளுக்கு என்று ஒரு தன்மை இருக்கிறது. உதாரணமாக இந்த திதியை 5 வகையாக பிரிக்கலாம். என்னென்ன 5 வகைனா, பஞ்சபூத தத்துவ அடிப்படையிலே முதலிலே நந்த திதி என்று சொல்லப்படுகிறது. நந்த திதி என்று சொல்லுவது நமக்கு அக்னியின் தத்துவமாக இருக்கிறது. இரண்டாவதாக வரக்கூடியது பத்ர திதி. இது பூமியின் தத்துவமாக இருக்கிறது. மூன்றாவதாக வரக்கூடியது ஜெயதிதி, ஆகாயம் எனும் தத்துவமாக இருக்கிறது. நான்காவது என்று வரக்கூடியது ரிக்த திதி. இது ஜல தத்துவமாக, நீரின் தன்மையாக இருக்கிறது. ஐந்தாவது என்று சொல்லக்கூடியது பூர்ண திதி. இந்த பூர்ண திதி என்பது வாயு தத்துவமாக இருக்கிறது. சரி, இப்போ இந்த திதியை பற்றிய ஒரு அடிப்படை புரிதல்கள் ஏற்பட துவங்குகிறது. அப்போ ஒன்று, திதியை 5 வகையாக பிரிக்கலாம். ஆனால் மேலோட்டமாக பார்த்தால் எல்லா திதி என்பதே ஜல தத்துவம்தான், நீரின் தன்மைதான். ஆனால் அதையும் 5ஆக பகுக்கலாம். இந்த திதியிலே முதல் 5 நாட்கள் வளர்பிறையோ தேய்பிறையோ அதிலிருந்து வரக்கூடிய முதல் 5 நாட்கள் நமக்கு சத்துவ குணம் என்பதை குறிக்கிறது. அதற்கு பிறகு வரக்கூடிய 5 நாட்கள் ரஜோகுணம் என்பதை குறிக்கிறது. அதற்கு பிறகு வரக்கூடிய 5 நாட்கள் தமோகுணம் என்பதை குறிக்கிறது. எனவே திதிகளுக்கு 3 விதமான குணங்கள் உண்டு, 5 விதமான தன்மைகள் உண்டு. மேலும் நாம் எடுத்துக்கொள்கிறோம். எங்கிருந்து எடுத்துக்கணும் அப்படின்னா, சரி இப்போ நம்ம சொல்கிறோமே இந்த 1 பத்ர நந்த இதெல்லாம் எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா, எடுத்த உடனே நந்த திதியிலே தான் ஒரு கிழமை துவங்கும். உதாரணமாக பிரதமை என்பதும், அடுத்ததாக சஷ்டி என்பதும், மீண்டும் வரக்கூடிய ஏகாதசி, இவை நந்த திதி. மீண்டும் த்விதியை என்பதும், சப்தமி என்பதும், சஷ்டி சப்தமி என்பதும், மீண்டும் துவாதசி என்று சொல்லக்கூடியதும் பத்ர திதி.
மீண்டும் நமக்கு திரையோதசி என்பதும் இங்கே அஷ்டமி என்பதும் திருத்தியை என்பதும் நமக்கு வரக்கூடியது என்பது ஜெயதிதி. இது இப்படி வச்சுக்கோங்களேன், 1, 6, 11 இந்த திதிக்கள் நந்த திதி. 2, 7, 12 நமக்கு வரக்கூடியது என்பது பத்ர திதி. பத்ரனா குட்டுன்னு அர்த்தம், பத்ரகாளி. அதே போல் 3, 7, 13 இவை ஜெய திதி. அதே போல் 4, 8 and 14 இவை நமக்கு ரிக்த திதி. 5, 10, 15 இவை நமக்கு பூர்ண திதி என்று வைத்துக்கொள்ள வேண்டும். இதற்கான வார்த்தைகள் 1 என்றால் பிரதமை, 2 என்றால் த்விதியை, 3 என்றால் திருதியை, 4 என்றால் சதுர்த்தி, 5 என்றால் பஞ்சமி, 6 என்றால் சஷ்டி, 7 என்றால் சப்தமி, 8 என்றால் அஷ்டமி, 9 என்றால் நவமி, 10 என்றால் தசமி, 11 என்று சொன்னால் ஏகாதசி, 12 என்று சொன்னால் துவாதசி, 13 என்று சொன்னால் திரையோதசி, 14 என்று சொன்னால் சதுர்தசி, 15 என்றால் அது அமாவாசை அல்லது பௌர்ணமியிலே வரும். சரி, அப்போது இந்த திதிகளுக்கு கிரகங்களுடைய அசைன் பண்ணியிருக்கார். பண்ணவர் பேர் என்ன? ஹரிஹரன். பிரசன்ன மார்க்கத்தில் செய்திருக்கிறார். எங்கே செய்தார் இடம்? மன்னார்குடி அருகிலே ஆவிக்கோட்டை என்ற இடத்திலே சத்யஹஸ்த கணபதி என்ற கோயிலிலே ஸ்ரீவித்யா தீர்த்தத்திலே பராசக்தியை வணங்கிவிட்டு இதை செய்ததாக சொல்லுகிறார்கள். அவர் என்ன சொல்றார்? மீண்டும் வருவோம். என்னன்னா, இந்த திதி உதாரணமாக சொல்கிறோம். இதில் இந்த திதி என்பது உறவுகளை குறிப்பதினாலே இந்த ஒரு திதியும் கேதுவுடன் சம்பந்தப்படுவது கிடையாது. ஏனென்றால் கேது என்பது பற்றற்ற தன்மையை குறிக்கக்கூடியது. அப்போ எடுத்துக்க வேண்டியது, நீங்கள் பிரதமையிலேயோ நவமியிலேயோ பிறந்திருந்தால் அந்த திதிக்குரிய தேவதை கிரகம் சூரியன். நீங்கள் துவாதசியிலேயோ இல்லாட்டி என்ன சொல்லுவாங்க, செகண்ட் டே not Dwadashi, it is called as Dwitiya. த்வித்தியிலேயோ அல்லது செகண்ட், அதாவது இரண்டாம் நாள், பிரதமைக்கு அடுத்த நாள் த்வித்தியிலேயோ அல்லது தசமியிலேயோ பிறந்திருந்தா உங்களுடைய திதிக்குரியது சந்திரன். மீண்டும் திருத்தியிலேயோ அல்லது ஏகாதசியிலோ பிறந்திருந்தால் உங்களுக்குரியது செவ்வாய். அப்போது கிரகம் செவ்வாய். அப்போது மீண்டும் வரீங்க, இந்த தேர்ட் டேக்கு அப்புறம் ஃபோர்த் டே அப்படின்னு வரும். அதில் சதுர்த்தியிலோ அல்லது நீங்கள் துவாதசியிலோ 12th டேலையோ, ஃபோர்த் ஆர்எல்ஸ் 12th map பண்ணும்போது 9, 10 இது ஃபோர்த் இது. அப்போது துவாதசியிலோ அல்லது சதுர்த்தின்ற ஃபோர்த் டேலையோ பிறந்திருந்தால் உங்களுக்கு உரியது புதன். அதே பஞ்சமியிலோ, இன்னைக்கு பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா, பஞ்சமியிலோ அல்லது திரையோதசியிலோ பிறந்திருந்தால் உங்களுக்கு உரியது யார் வருவா? இவர் வருவார், குரு வருவார். குரு, அந்த கிரகம் குரு. இதுவே சஷ்டியிலோ அல்லது உங்களுக்கு சதுர்த்தசி 14th டேலோ, 6th or else 14th lunar phase day அதில் பிறந்திருந்தா உங்களுக்கு வரக்கூடியது சுக்கிரன். அதே மீண்டும் வரும், எங்கேருந்து பஞ்சமி அப்படின்னு சொல்கிறோம், குரு சஷ்டி சொல்லிட்டோம், இது வந்து சுக்கிரன். சப்தமியிலோ பௌர்ணமியிலோ பிறந்திருந்தால் உங்களுக்குரிய தேவதை யார்? சனீஸ்வரர். அதனால தான் சப்தமியில் பிறந்த சப்தமி அமாவாசையெல்லாம் கொஞ்சம் அப்படி நெகட்டிவாக சொல்கிறாங்க. ஏன்னா அதுக்கு வந்து அந்த திதிக்குரியது யார்? சனீஸ்வரர். மீண்டும் வருகிறோம், அஷ்டமியிலோ அமாவாசையிலோ பிறந்திருந்தால் அதற்குரிய கிரகம் ராகு. இந்த ஸ்கீம் ஆஃப் திங்ஸில் கேத்துவை பற்றி மட்டும் நான் பேசியிருக்க மாட்டேன் இந்த திதி வகுப்பில். ஏன்னா கேது பற்றற்ற தன்மையை குறிக்கக்கூடியது. இது ரொம்ப இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு யோசிக்கணும், மனப்பாடம் பண்ணணும்லாம் கிடையாது. ஒரு ஆப்பை எடுத்தீங்கன்னா உங்கள் திதி என்ன, பிறந்த திதி என்ன அப்படின்னு தெரியும். அந்த திதிக்குரிய கிரகம் என்னம்னா அந்த ஆப்லேயே தெரிஞ்சிடும். இது சும்மா நான் ஒரு டெக்னிக்கலாக சொன்னேனே தவிர இவ்வளோ டெக்னிக்கலாக போக தேவையில்லை. ஒரு ஆப்பை எடுத்தால் நவீன காலத்தில் அது சொல்லிடும், இந்த திதியில் பிறந்திருக்கீங்களா, உங்களுக்கு இந்த திதி தான் கிரகம். இந்த கிரகம் என்ன ராசியில் இருந்தால் சேஃப். திதி நான் சொல்கிறேனே, உதாரணமாக ஒருவர் பஞ்சமியிலே பிறந்திருக்கிறார். அந்த பஞ்சமியிலே பிறந்தவருடைய கிரகம் என்று சொல்லக்கூடியது நமக்கு தெரியும். அந்த திதிக்குரிய கிரகம் என்னன்னு அந்த ஆப்பில் போய் பார்க்கணும். குருன்னு இருக்கும். இந்த பஞ்சமியில் பிறந்தவருடையது குரு.
இந்த குரு என்று சொல்லக்கூடிய கிரகம் எந்த ராசியில் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். நீர் ராசியிலா, நெருப்பு ராசியிலா, காற்று ராசியிலா அல்லது நிலம் ராசியிலா அப்படின்னு பார்க்கணும். நமக்கு நீர் ராசி, நெருப்பு ராசி, நிலம் ராசி, காற்று ராசினா தெரியும். நெருப்பு ராசினா மேஷம், சிம்மம், தனுசு, ரைட்? மேஷம், சிம்மம், தனுசு. இதே நிலம் ராசி அப்படின்னா ரிஷபம், கன்னி, மகரம். காற்று ராசி அப்படின்னா நமக்கு தெரியும் மிதுனம், துலாம், கும்பம். நீர் ராசினா கடகம், விருட்சகம், மீனம். இப்போது நாம் முதல்ல செக் பண்ண வேண்டியது இந்த கிரகம் திதிக்கு உரிய கிரகம். உதாரணமாக நான் சொன்ன இந்த பஞ்சமியில் ஒருத்தர் பிறந்திருக்கிறார், அவருக்குரிய திதிக்குரிய கிரகம் குருன்னு சொல்லுது. அந்த குரு காற்று ராசியில் இருந்தார், உதாரணமாக மிதுனத்திலோ அல்லது நமது கும்பத்திலோ இருக்குன்னு வச்சுப்போமே, நீர்த்தன்மை காற்று ராசியிலே சற்று சிரமப்பட்டுவிடும். ரிலேஷன்ஷிப்பில் ஏதோ ஒரு பிரச்சனை பேக்கெண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். அதை சஸ்டெயின் பண்ணணும்னா அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த ரிலேஷன்ஷிப்பை சஸ்டெயின் பண்ணி கரெக்டாக கொண்டு போகணும். First point. இதே இந்த திதிக்குரிய கிரகம் நிலத்து ராசியில் இருந்து விட்டார், ஒரு மண்பானைக்குள்ளே இருக்கிற தண்ணி மாதிரி, உதாரணமாக ரிஷபத்துக்குள்ளேயோ அல்லது நமது கன்னிக்குள்ளேயோ அல்லது மகரத்துக்குள்ளேயோ அந்த இது உட்காந்துருச்சுன்னா ஒரு கட்டுப்பாடுகளுக்குள்ள அந்த ரிலேஷன்ஷிப் ஓடிட்டுருக்கும். இதே அந்த திதிக்கு, அவர் பிறந்த திதிக்குரிய கிரகம் நெருப்பு ராசியில் இருந்து விட்டால் உறவு நிலைகளில் நெருப்பை போன்ற ஒரு சுச்சுவேஷனை சந்திப்பார். உதாரணமாக மேஷத்துல சிம்மத்திலே அதே குரு உட்கார்ந்துருந்தா அந்த ஜாதகருக்கு இதெல்லாம் இல்லை சார், அது நீர் ராசிலையும் இல்லை, நிலத்து ராசியிலும் இல்லை, காற்று ராசியிலும் இல்லை, நீர் ராசியிலே இருக்கிறது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பிறந்தது அவருக்கான பஞ்சமியில் பிறந்திருக்கிறார் குரு, அந்த குரு கடகத்தில் இருக்கிறார்னு வச்சுக்கோமே, அல்லது விருட்சகத்தில் இருக்காருன்னா அந்த ரிலேஷன்ஷிப் அது எப்படியோ ஒன்று சஸ்டெயின் ஆகி போயிடும். நம்ம பெருசாக ஒன்றும் செய்ய தேவையில்லை. அது ஃபினான்ஷியலாக கூட சில சமயம் அவருக்கு ஒரு பெரிய ஒரு கெயினை தரக்கூடிய ரிலேஷன்ஷிப்பெல்லாம் ஏதோ ஒரு இடத்துல ஏற்படும். பிஸ்னஸில் இது பிஸ்னஸ்க்கும் ஒர்க் அவுட் ஆகும், இல்லைன்னா மேரேஜில் எப்படியோ ஒன்று ஒரு லைஃப் சஸ்டெயின் ஆகிடும். சரி, அப்படியெல்லாம் இல்லை, எனக்கு ஒரு அமைப்பே என் ஜாதகத்தில் இல்லை, நான் என்ன செய்யறது?
எல்லாருக்கும் கரெக்டாக கட்டத்தில் எல்லாம் இருக்கணும் அப்படின்ற தேவை கிடையாது. அவ்வாறு இருந்தால் தினமும் அந்தந்த திதி தேவதைகளோட பெயரை அவ்வப்போது சொல்லிடணும், இல்லாட்டி நினச்சிடணும். ஏன்னா நம்ம ஜாதகத்தில் நம்ம கரணத்துக்குரிய தேவதையோ திதிக்குரிய தேவதையோ எல்லா நேரத்துலேயும் சரியாக இருக்கும்னு சொல்ல முடியாது. எல்லாராலையும் உடனே மன்னார்குடிக்கு போய் ஆவிக்கோட்டைக்கு போய் சத்தியஹஸ்த கணபதியை வேண்டி வணங்கி என்னோட திதியில் ஏதான பிரச்சனை இருக்குன்னா சரி செஞ்சிருன்னு சொல்ல முடியாது. எனவே அதற்கு தீர்வாக அமைவது நான் சொன்ன எளிமையான இந்த தினமும் திதி தேவதையின் பெயரை சொல்வது. இன்றைய திதி தேவதையின் பெயர் வைஷ்ணவி. அவள் நமது நாளை காக்கட்டும். இன்று பிருகுவாரம், பிருகு மகர்ஷி, சுக்கிரன், ஹிமங்கத மரணாலாபம் தைத்தியானாம் பரமங்குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம் என்ற வகையிலே அவரும் நமது செயல்களிலே அனைத்து வெற்றியும் தரட்டும். இந்த நாள் இனிய நாளாக மலரட்டும். சிவ சிவ.